கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா நாற்பத்தி ஐந்தாவது திருக்குறள் பார்க்க போறோம். இந்த நாற்பத்தி ஐந்தாவது திருக்குறள்ல திருவள்ளுவர் எதை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தரோட குடும்ப வாழ்க்கை வந்து சிறப்பானதாகவும் பயனுள்ளதாகவும் பண்புடையதாகவும் இருக்கணும்னா நாம எப்படி இருக்கணும் அப்படிங்கறத தான் இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. இந்த குறள் வந்து அறத்துப்பால்ல இல்லறவியல்ல இல்வாழ்க்கை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. நாம இப்போ குறளை பார்க்கலாம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இல்வாழ்க்கை அப்படின்னா என்ன? இல்லற வாழ்க்கை இல்லைன்னா குடும்ப வாழ்க்கை. நம்மளோட குடும்ப வாழ்க்கை வந்து பண்புடையதாகவும் பயனுடையதாகவும் இருக்கணும் அப்படின்னா நாம எப்படி இருக்கணும்? அன்பாகவும் அறன் செஞ்சுட்டு இருக்கணும். சரியா? அன்பும் அறனும் உடைத்தாயின், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்புனா என்ன? நம்ம குடும்பத்துல உள்ளவங்க மேல நாம வச்சிருக்க அன்பு, அவங்களுக்கு எது என்ன தேவைனாலும் நாம முன்ன நின்னு செய்யறது, இதுதான் அன்பு. சரியா? அறம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அறம்னா மற்றவர்களுக்கு உதவி செய்யறது, இயலாதவங்க முடியாதவங்களுக்கும் உதவி செய்யறது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல அரண் அப்படின்னா எதை திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம உறவினர்கள், சுற்றத்தார், நண்பர்கள் இவங்களோட நாம எப்படி நம்மளோட உணவுகளை பகிர்ந்து சாப்பிடுறோம், நம்மளோட உணவுகள் மட்டும் இல்ல, நம்மகிட்ட இருக்கதை எப்படி பகிர்ந்து கொடுத்து அவங்களோட சேர்ந்து நாம வாழ்றோம் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ நாம விளக்கத்தை பார்க்கலாம். இல்வாழ்க்கையானது அன்பும் அறமும் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவே ஆகும். ரெண்டாவது விளக்கம் பாருங்க. மனைவி பிள்ளைகளிடத்தில் அன்பும் தேடிய பொருளை நட்பு சுற்றங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் அறமும் இருந்தால் இல்வாழ்க்கையின் பண்பும் அதுவே பயனும் அதுவே. அதாவது இந்த குறள்ல என்ன சொல்லியிருக்காங்க, நாம வந்து நம்ம குடும்பத்துல உள்ளவங்களோட ரொம்ப அன்பா இருக்கணும். அதே மாதிரி நம்ம சுற்றத்தார், நம்மளோட உறவினர்கள், நம்மளோட நண்பர்கள் எல்லாரோடையும் பகிர்ந்து நம்மளோட வாழ்க்கைய வாழணும். அப்படி வாழ்ந்தோம்னா நம்மளோட வாழ்க்கையோட பண்பும் அதுதான், பயனும் அதுதான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நன்றி.